குரு நமச்சிவாயர் தொடர்ச்சி. Thillai vaal ahnthanargal சிறந்தவர்களாகிய மூவர் வெகு நேரமாக கூத்து நடைபெறுகிறதே என்று எண்ணினார்கள். திருக்கூத்தை நிறுத்த வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்கள். ஆட சொல்வதும் நிறுத்த சொல்வதும் நம்முடைய அதிகாரமா என்று குரு நமச்சிவாயர் பேசாமல் இருந்தார். தாளம் போடவர்கள் நிற்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்கள். அப்போது குரு நமச்சிவாயர் தூக்கிய கால் நோகாதோ துட்டன் முயலகன் மேல் தாக்கிய கால் தானும் சலியாதோ வாக்கா தினம் வரதா தில்லை திருத்தாண்டவாணி அனவரதம் கூத்தாடினார். அதாவது குரு நமச்சிவாயர் திருக்கூத்தை நிறுத்த வெண்ணி பாடல். நகு தத்தா தாதகியின் நாடகத்திற்கேற்ற தகுதி தாளும் சிலம்பும் தானா அகுதப்பா பாரே இனிமையும் பொன்னம்பலத்தாடுவாரே திருத்தாண்டவம் என்று பாடினார். அவ்வளவில் திருக்கூத்து நின்றது. தில்லை 3000 குரு நமச்சிவாயரை பார்த்து, தேவரீர் வீடு பெற்று அடைந்தால் நாங்கள் பூஜித்து வழிபாடு செய்கிறோம் என்று சொன்னார்கள். குரு நமச்சிவாயர் அவ்வாறே செய்யுங்கள் என்று கூறி கூத்தபிரானுக்கு பல திருப்பணிகளை நடத்தி கொண்டிருந்தார். சிதம்பர வெண்பா முதலிய பாடல்களை பாடினார். மேலும் கட்டளைகளை விரிவாக நடத்தி எண்ணி எம்போர் தம்பிரானுக்கு பல்லக்கு விருது மற்றும் வேண்டியவைகளையும் கொடுத்து நாடெங்கும் அனுப்பினார். இதனாலும் கட்டளைகள் விரிவாகவும் சிறப்பாகவும் நடைபெற்றன. குரு நமச்சிவாயர் நெடுங்காலம் இருந்து திருப்பெருந்துறையிலே வீடு பெற்றடைந்தார். திருச்சிற்றம்பலம்.